ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நரசிம்ம ஜெயந்தி விழா வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வருது. இன்னைக்கு வந்து 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏகாதசி தினம். நாளை திங்கள், அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை வந்து நரசிம்ம ஜெயந்தி விழா வருது. உலகெங்கும் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவாங்க. அதுவும் நம்ம ராகவேந்திர மடம் சம்பந்தப்பட்ட இடங்கள் எல்லாம் பார்த்தோன்னா அவ்வளோ விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நரசிம்மர் கோயில்லையும் பார்த்தோன்னா சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், எல்லாமே நிறைய விஷயங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட நரசிம்மர் வந்து நமக்கு கிடைத்தது வந்து மிகப்பெரிய பாக்கியம். அதுவும் ராகவேந்திர பக்தர்களுக்கு வந்து நாமெல்லாம் புண்ணியம் செய்திருக்கணும். ஏன்னா நரசிம்மருடைய அருளால் தான் நமக்கு ராகவேந்திரர் கிடைச்சார். எல்லாருமே சொல்லுவாங்க, வேங்கடநாதன் சன்னியாசம் இருக்கும்போது கலைவாணி தாய் காட்சி கொடுத்தாரு, அதனால சன்னியாசம் ஏட்டார், அதன் பிறகு நமக்கு ராகவேந்திரர் கிடைச்சுன்னு. ஆனால் அவருடைய பூர்வ ஜென்மத்தெல்லாம் பார்க்கும்போது எல்லோருக்கும் தெரிந்த கதையாக இருந்தாலும் கூட, சங்குகர்ண தேவதை வந்து சாபத்தில் அரக்கர் கூட்டத்தில் பிறந்துருவார். அதுதான் பிரகலாதராக பிறப்பார், எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அப்படி பிரகலாதராக பிறக்கும் பொழுதுதான் அவர் எப்பொழுதுமே நாராயண நாமத்தை உச்சரிப்பான்னு சொல்லி அவருடைய தந்தையார் இரணியன் வந்து பிரகலாதரை கொல்வதற்காக பல்வேறு வழிகளில் கையாளுவார். எல்லாமே யானையை விட்டு ஏவி பார்ப்பார், விஷத்தை கொடுப்பாரு, தாயை வச்சு கொல்ல பார்ப்பார். எல்லாமே பண்ணி பார்த்தாலும் கூட இந்த பிரகலாதனை வந்து கொல்ல முடியல. கடைசியில் வந்து அவர் வந்து சரணாகதி மாதிரி, சரணாகதி அடைய மாட்டான் இரணியனு. இருந்தாலும் அப்படிப்பட்ட ஒரு நாராயணனை பார்க்கணும்டா, நீ அடிக்கடி நாராயண நாராயண சொல்லி அந்த நாராயணன் எங்கே இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது எங்கும் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாராம். உடனே அவங்க சொல்லு, அந்த தூணில் இருப்பார், அந்த தூணில் இருப்பாரான்னு இரணியன் கேட்கும் பொழுது அவருக்கே ஒரு சந்தேகம் வந்துடும். யாருக்கு? நாராயணனுக்கு. பிரகலாதன் வந்து எந்த தூணை காமிக்க போறான் அப்படிங்கிற சந்தேகம் வந்த உடனே அவர் எல்லா இடத்துலையும் வியாபித்திருப்பார். அவர் எல்லா இடத்துலையும் தான் வியாபித்திருக்கிறார். இருந்தாலும் எந்த தூணையும் காட்டினாலும் கூட அந்த தூண்ல இருக்கணும் அப்படின்னு நாராயணனே அப்படி நினைத்ததாக சொல்லுவார்கள். அப்படி நினைக்கிற நேரத்தில் வந்து இரணியன் வந்து ஒரு தூணை காட்டி இந்த தூண்ல இருப்பாரா அப்படின்னு கேட்பார். உடனே ஆமான்னு சொன்னோன்னே அதை உடச்சி பார்க்கும்போது உள்ள இருந்து நரசிம்மர் வருவார். நரசிம்மர் வந்து வதம் செய்த கதைகள் எல்லோருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட அந்த நரசிம்மர் வந்து இரணியனை வதம் செய்த பிறகு பிரகலாதரை பார்ப்பார். பிரகலாதர் அழுதுகிட்டே இருப்பார். அப்போ உடனே அந்த பிரகலாதரை வாரி அணைச்சி நரசிம்மர் சொல்லுவார், ஏன் அழுதுட்டு இருக்கேன்னு சொல்லும் பொழுது, இறந்தது என்னுடைய தந்தை அல்லவா அப்படின்னா. நினைச்சு பாருங்க, இந்த பிஞ்சு மனசு பிரகலாதர் வந்து அவருக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஏன்னா அது குழந்தை, அதுக்கு தெரியும் அரக்கர் கூட்டம்னு. இருந்தாலும் அந்த குழந்தைக்கு மனசுல எப்படி சொல்ல நரசிம்மர் சொல்லுவாரு, அவனை அழிக்கிறதுக்கு தான் பிரகலாதராக பிறந்திருக்கிற, அதனால அரக்கர் கூட்டத்துல சங்குகர்ண தேவதையாக இருக்கும் பொழுது உனக்கு சாபம் கிடைச்சது வந்து அது ஒரு வரம் தான். இந்த இடத்துல பிரகலாதராக பிறந்து இவ்வளவு பெரிய அரக்கனை அழிப்பதற்கு நீ ஒரு காரணமா இருந்திருக்கிற, அதனால இதை வந்து தந்தை என்ற எண்ணத்தில பார்க்காமல் ஒரு அரக்கர் கூட்டத்தை அழிச்சிருக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லும் பொழுது, இருந்தாலும் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குன்னு அந்த பிரகலாதன் சின்ன குழந்தை சொல்லும். உடனே நரசிம்மர் சொல்லுவாரு, நீ எல்லா இடத்துலையும் என்னை நினைத்து யாகம் செய், கலியுகத்துல நீ ராகவேந்திரரை பிறப்ப அப்படின்னு சொல்லுவார். நினைச்சு பாருங்க. அதாவது அந்த இடம் வந்து கிருதாயுகம் நடந்துட்டு இருக்குது இல்லையா, அந்த பிரகலாதர் டைம்ல. கலியுகத்துல நீ ராகவேந்திரராக பிறப்பாய், உன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு நான் அருள் பாய்ப்பேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படிப்பட்ட ராகவேந்திரர் கலியுகத்துல வந்து வேங்கடநாதனாக அவதரித்தார். அதன் பிறகுதான் சரஸ்வதி தேவி அவர் சன்னியாசம் ஏற்க மறுக்கும் பொழுது அந்த கதைகளெல்லாம் சொல்லி, அதுவும் கிரந்த பிரச்சாரத்துக்காக நீ வந்து சன்னியாசம் ஏற்றுக்கணும்னு சொல்லி வேங்கடநாதன் சொல்லிட்டு ராகவேந்திரராக கிடைச்சார். ஆக நரசிம்மர் அன்னைக்கு நமக்கு கிடைக்கலன்னா, நரசிம்மர் வந்து இந்த பிரகலாதரை பார்க்கலன்னா நமக்கு வந்து ராகவேந்திரரே கிடைச்சிருக்கிறாரு. ஏன்னா கிருதாயுகத்துல எல்லாமே நடந்திருக்கும், நமக்கு தெரியாது. ஆனா கலியுகத்துல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க ராகவேந்திர சுவாமி சாட்சாத் ஸ்ரீ நரசிம்மருடைய அருளால் நமக்கு கிடைத்தது. நரசிம்மர் வந்து ரொம்ப, அதாவது அவர் உக்ரமாகவும் இருப்பாரு, சாந்தமாகவும் இருப்பாரு. ஆனா ராகவேந்திரர் மூலமாக நரசிம்மரை வேண்டும் பொழுது நமக்கு எல்லா அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன் அதுல வந்து ஸ்பெஷலா சொல்றேன்னா, இப்ப நீங்க மத்வாச்சாரியாருடைய பரம்பரை பார்க்கும்பொழுது ராகவேந்திர சுவாமியிடம் மூல குரு சொல்லுவா இல்லையா, மத்வ பரம்பரையின் மூல குரு மத்வாச்சாரியார். மத்வாச்சாரியிலேருந்து பார்க்கும்போது மத்வாச்சாரியார், பத்மநாப தீர்த்தர், நரஹரி தீர்த்தர், அக்ஷோபிய தீர்த்தர், ஜெய தீர்த்தர், இப்படி நிறைய பீடாதிபதிகள்லாம் வரும் பொழுது அந்த மடங்கள்லாம் பிரியும். வியாசராஜர் மடம், உத்திராதி மடம், இப்படி மடங்கள் பிரியும் பொழுது நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கும் இந்த மந்த்ராலயம் ராகவேந்திர மடம் வந்து எந்த இடத்துல மேல பிரியுதுன்னா ஸ்ரீ விபுதேந்திர தீர்த்த சுவாமிகள் அந்த இடத்துல இருந்து பிரிகிறது. அதாவது விபுதேந்திர தீர்த்த சுவாமி எங்க இருக்கிறாருன்னா திருநெல்வேலியில வந்து தாமிரபரணி ஆத்துல அவருடைய பிருந்தாவனம் இருக்கு. நினைச்சு பாருங்க, அந்த ஆறுல வந்து வெள்ளம் போகும்பொழுது அந்த பிருந்தாவனம் அப்படி நனைஞ்சு போகும். எவ்வளவு அழகா இருக்கும், நவ பிருந்தாவனம் மாதிரி. அதுல ஒற்ற பிருந்தாவனமா அதுல இருந்தா கூட அவ்வளவு அருமையான ஒரு பிருந்தாவனம். இதை பத்தி பதிவுலாம் நான் நிறைய ASRAMAM GURURAJAR யூடியூப் சேனல்ல போட்டிருக்கேன். அந்த விபுதேந்திர தீர்த்தர் சுவாமிக்கு கனவுல தான் நரசிம்மர் போய் ஒரு இடத்துல வந்து நான் இருக்கேன் என்ன எடு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அங்க போய் தோண்டி பார்க்கும் பொழுது சோடசவாகு நரசிம்மர் சொல்லுவாங்க. அதாவது 16 கையுடைய நரசிம்மர் வந்து அதுல இருக்கும். நினைச்சு பாருங்க, இந்த நரசிம்மர் கூட ராகவேந்திரர் மடத்துக்கு எப்படி வாராரு பாருங்க. அவர் மூலமாக வந்து அவர் பூஜை செய்து இன்றளவும் ராகவேந்திர சுவாமியோட பிருந்தாவனம் இருக்கு இல்லையா, மூல மந்திராலயம், அங்க வந்து இந்த சோடசபாகு நரசிம்மர் வந்து இன்னும் அந்த விக்கிரகம் இருக்குது. இன்றைய பீடாதிபதிகள் அதை பூஜை செய்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து முக்கியமான நாளில் எடுப்பாங்க. அது வந்து நரசிம்மர் ஜெயந்தி, ஸ்ரீ விபுதேந்திர தீர்த்த சுவாமி ஆராதனை, இப்படி வந்து முக்கியமான நாளில் தான் அந்த 16 கை கொண்ட நரசிம்மரை வெளியெடுத்து எல்லா அபிஷேகம் எல்லாமே நடக்கும். அப்படிப்பட்ட அந்த நரசிம்மர் ராகவேந்திரருடைய பிருந்தாவனத்துக்கு பக்கத்துல இருக்கிறார். அதாவது மந்திராலயத்தில் இருக்கிறாருன்னா எங்க நினைச்சு பாருங்க. பிரகலாதரா இருக்கும் பொழுது அவர் மடியில இருந்த பிரகலாதர், நரசிம்மருடைய மடியில இருந்த பிரகலாதர், இப்ப ராகவேந்திரர் அவருடைய பிருந்தாவனத்துக்கு பக்கத்துல நரசிம்மரை வச்சு அவர் வம்சாவளியில வந்த பீடாதிபதிகள்லாம் நிறைய பேர் பூஜை செய்து இன்று சுபதேந்திர தீர்த்த சுவாமி அந்த நரசிம்மருக்கு பூஜை செய்திருக்கிறார் என்றால் நமது ராகவேந்திர சுவாமிக்கும் நரசிம்மருக்கும் எவ்வளவு கனெக்ஷன் இருக்கு நினைச்சு பாருங்க. ஆக ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியை நீங்க வணங்கினாலே போதும், நரசிம்மருடைய அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். அதனாலதான் சொல்லுவாங்க, குருவை வணங்கிட்டு தெய்வத்தை வணங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. ராகவேந்திரருடைய பார்வைப்பட்டா சாட்சா திருப்பதி பெருமாளுடைய அனுகிரகம் அப்படியே கிடைக்கும். பெருமாளுடைய அவதாரம் தானே நரசிம்மர் இல்லையா.
அப்படிப்பட்ட ராகவேந்திர சுவாமியை நம்ம வணங்குறது மட்டுமல்ல, வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வந்து ரொம்ப விசேஷமான நாள், நரசிம்மர் ஜெயந்தி. எல்லாரும் நரசிம்மர் ஜெயந்தியை கொண்டாடணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அன்றைய தினம் நரசிம்மரை வேண்டுங்கள், ராகவேந்திரரை வேண்டுங்கள் என்று கூறிக்கொண்டு எல்லோருக்கும் நரசிம்ம ஜெயந்தி தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அன்புடன் மணிகண்டன், ராகவேந்திர இல்லத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.